ஜெபம் செய்வோம். கன்னத்தில் அவன் ஓங்கி அடிக்க சின்ன பிள்ளை போல் ஏங்கி நின்றார். அந்த பிலாத்தும் கையை கழுவி ஆண்டவரை அனுப்புகின்றான். ஏறுகின்றார் தள்ளாடி தவழ்ந்து களைப்போடே என் நேசர் குருசை சுமந்தே என் நேசர் கொல்கதா மலையின் மேல் நடந்தே ஏறுகின்றார். ஆம் பிதாவே, எங்களுக்காக கல்வாரி சிலுவையிலே சிலுவை சுமந்தீரப்பா, பாடுகளை ஏற்றுக்கொண்டீரப்பா. உம்முடைய இரத்தம் சிந்ததினாலே நாங்கள் பாவ மன்னிப்பை பெற்று மீட்கப்பட்டிருக்கிறோம் அப்பா. பாவிகளாய் எங்கள் மேல் கிருபையாருங்க. பேசுகின்ற அடியானை மறைத்து உம்முடைய வார்த்தை மட்டும் வெளிப்படட்டும் அப்பா. ஆராதனை முழுவதும் நீங்க பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. கேட்கக்கூடிய சத்தியம் எங்களுக்கு பிரயோஜனம் உள்ளதா இருக்கட்டும். நேசிக்கிற இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் சுவாமி, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே தேவனுடைய வார்த்தையை இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ளும்படியாக எனக்கு வாய்ப்பளித்த நமது தேவாதி தேவனுக்கு நான் முதலாவது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இரண்டாவதாக சபை குருவானவர் அவர்களுக்கும் சபை கமிட்டிக்கும் வந்திருக்கும் உங்கள் திருச்சபை மக்கள் ஒவ்வொருவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே நமக்கு கொடுக்கப்பட்ட வசனம் பொந்தி பிலாத்து கையை கழுவின பிலாத்து என்று ஐயா அவர்கள் என்னிடம் கேட்டுக்கொண்டார்கள். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 27ஆம் அதிகாரம் அந்த 24வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, கலகம் அதிகமானதினாலே தன் பிரயத்தனத்தினாலே பிரயோஜனமில்லை என்று பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், நீங்களே பார்த்து கொள்ளுங்கள் என்றான். இந்த பொந்தி பிலாத்து யார்? பிலாத்து யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றால், அவர் ரோம சாம்ராஜ்யத்தின் 5வது ஆளுநர் என்று சரித்திர நிபுணர்களால் எழுதப்பட்டிருக்கிறது. அவர் 10 ஆண்டுகள் அந்த ரோம பேரரசை ஆண்டிருக்கிறார். கிபி 23ஆம் ஆண்டிலிருந்து 33ஆம் ஆண்டு வரை அவர் 10 ஆண்டுகள் அந்த ஆளுநராக அங்கு பணியாற்றி இருக்கிறார். இயேசு சிலுவையிலே அறையப்பட்டு அவர் மரித்து உயிர் தெழுந்த பின்பாக அவருடைய வாழ்க்கை 3.5 ஆண்டுகளிலே அவர் மரித்து விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒருவேளை அவருடைய மரணம் அநேகருடைய பார்வையிலே இயற்கை மரணம் அல்ல, தற்கொலை செய்து கொண்டார், நாண்டு கொண்டு செத்தார் என்று சரித்திரம் கூறுகிறது. ஒருவேளை குற்றமில்லாத ஒரு இரத்தத்தை தாம் சிலுவையிலே அறையும்படியாக ஒப்பு கொடுத்து விட்டோமே என்று அவருடைய மனம் அங்கலாய்த்ததினாலும், அவர் ஒரு நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததாலும், அவர் தான் செய்த தவறு, நான் ஆண்டவரை ஒப்பு கொடுத்தது, சிலுவையிலே அறையும்படியாக ஒப்பு கொடுத்தது தவறு என்று நினைத்து அவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று பார்க்கிறோம். அவரை காட்டி கொடுத்த யூதாஸ் காரியோத்து கூட மனம் கசந்து 30 வெள்ளிக்காசை ஆலயத்துல வந்து எரிந்து விட்டு, அந்த சங்கத்தினர் மூலமாக எரிந்து விட்டு நாண்டு கொண்டு செத்தான் என்று பார்க்கிறோம். இவர்கள் இருவரும் தன்னுடைய பாவத்துக்கு மனஸ்தாபப்பட்டு நாண்டு கொண்டு செத்தார்கள். பேதுருவோ, நீ சேவல் கூவுவதற்கு முன் 3 முறை என்னை மறுதலிப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். அந்த வேத வாக்கியம் நிறைவேறத்தக்கதாக அவர் மறுதலித்தாலும் ஆண்டவரை நேசித்தான், ஏற்றுக்கொண்டான், பாவத்துக்காக மனம் கசந்து அழுதான். பின்பாக பேதுரு உயர்த்தப்பட்டான். உயர்த்தப்பட்டு அவர் மூலமாக 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டு ஞான ஸ்நானம் எடுத்தார் பார்க்கிறோம். இதெல்லாம் நம்முடைய வரலாறு, நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். ஆனால் இந்த நாளிலே இந்த பிலாத்து ஏன் ஆண்டவரை கை கழுவி ஒப்பு கொடுத்தான் என்று பார்க்கும் பொழுது, முதலாவது இயேசுவை கள்வர்கள் பொய் குற்றம் சாட்டி அந்த சனகரிப் சங்கத்தின் மூலம் முன்பாக நிறுத்துகிறார்கள். அங்கு பிரதான ஆசாரியரும் அன்னா காய்பா போன்றவர்களும் ஆண்டவரை விசாரிக்கிறார்கள். அவர்கள் மீது, ஆண்டவர் மீது எப்படி குற்றம் சாட்டலாம், அவர் எப்படி குற்றம் சாட்டி அந்த பிலாத்துவிடம் அழைத்து செல்லலாம் என்று அவர்கள் தீட்டும் பொழுது ஆண்டவரிடம் ஒரு குற்றத்தையும் அவர்கள் காணவில்லை. ஆனாலும் நீ தேவாலயத்தை இடித்து 3 நாளுக்குள் கட்டுவாயே என்று சொன்ன அந்த ஒரு பாயிண்டை அவர்கள் பிடித்து கொண்டு ஆண்டவர் மீது குற்றம் சாட்டுகிறார்கள். அந்த சனகரிப் சங்கத்தினரும் அன்னா காய்பாவும் மூப்பர்களும் எப்படியாவது ஆண்டவரை சிலுவையிலே அறைய வேண்டும் என்று ஒரு குறிக்கோளோடு அவரை அவர்கள் ஆண்டவரிடம் விசாரணை செய்கிறார்கள். விசாரணை செய்யும் பொழுது ஒருவன் அவரை கன்னத்திலே அறைகிறான், காரி துப்புகிறார்கள். இவைகளையெல்லாம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார். ஆனால் குற்றம் செய்யாத அந்த நபர் இயேசு கிறிஸ்து உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே அந்த சகிப்பு தன்மையை அவர் ஏற்படுத்தி கொண்டார். அவர்கள் எவ்வளவுதான் நம்மை பாடுபடுத்தினாலும் நம் மாறுதரம் பேசக்கூடாது என்று சொல்லி அமைதலாக இருந்தார். ஆண்டவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், எந்த சூழ்நிலையிலும் நாம் மனம் தைரியமாக இருக்கணும். பிறர் நம்ம மீது குற்றம் சாட்டினாலும், பிறர் நம்மை குற்றத்துக்குள் ஈடுபடுத்தினாலும் ஆண்டவரை போல ஒரு பொறுமைசாலியாய் மனரம்யமாய் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த வசனத்திலே ஆண்டவர் நம்மை கேட்டு ஆண்டவர் நமக்கு உணர்த்துகிறார். பிலாத்து ஆண்டவரிடம், அந்த சங்கத்தினர் வந்து பிலாத்துவிடம் அழைத்து வருகிறாங்க. பிலாத்து அவரை விசாரணை செய்கிறான். மத்தேயு 21:11 ஆண்டவரிடம் கேட்கிறான். இயேசு தேசாதிபதி நின்றான். தேசாதிபதி அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு இயேசு, நீர் சொல்லுகிறபடிதான் என்றார். பாருங்க, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்கும் பொழுது, ஆம், நீ சொல்லுகிறபடி நான் யூதருடைய ராஜாதான் என்று சொல்லுகிறான். அப்பொழுது அவரை மீண்டும் இயேசுவிடம் அவன் ஒன்றும் வாய் திறக்காமல் இருப்பதை பார்த்து அவரிடம் குற்றம் ஒன்றும் காணப்படவில்லை என்று பிலாத்து அறிந்து, நான் உன்னை விடுவிக்க என்னால் கூடும், நான் உன்னை விடுவிக்க என்னால் கூடும், ஆனாலும் நீ ஒன்றும் பேசாமல் இருக்கிறாயே என்று வினாவுகிறார். அப்பொழுது நம்முடைய ஆண்டவர் ஒன்றும் மாறுதரம் ஒன்றுமே பேசவில்லை, அமைதியாக இருந்தார். பிலாத்து முதல் விசாரணையிலே அவரிடம் குற்றம் எதுவும் காணப்படவில்லை. அவரை ஏரோது இடத்துக்கு அனுப்புகிறார். இந்த ஏரோது கலிலேயனாக இருந்தார். அவர் இயேசுவை எப்படியாவது காண வேண்டும் என்ற ஒரு வாஞ்சையோடு இருந்தார் என்று பார்க்கிறோம்.
இயேசு செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஏரோது அறிந்திருந்தபடியால் எப்படியாவது நாம் அவரை பார்க்க வேண்டும் என்று சொல்லி ஆசையோடு இருந்தான். அதற்கேற்ப அந்த பிலாத்துவும் ஏரோதுவிடம் அனுப்பும் பொழுது ஏரோதும் அவரிடம் எந்த குற்றமும் காணப்படவில்லை என்ற முகாந்திரமும் அவரிடம் இல்லை என்று சொல்லி திருப்பி பிலாத்துவிடமே அனுப்பிவிடுகிறார். அப்பொழுது பிலாத்து, நான் இவரிடம் ஒன்றும் குற்றங்களை நான் காணவில்லையே, நான் எப்பொழுதும் பண்டிகை காலங்களிலே ஒருவரை நாம் விடுதலை செய்வது நமது வழக்கமே, அந்த வழக்கத்தின்படி நாம் இயேசு கிறிஸ்துவை நாம் விடுதலை செய்து விடலாம், அவரிடம் நான் ஒரு குற்றத்தையும் நான் காணவில்லை என்று சொல்லும் பொழுது இயேசுவை எப்படியாவது சிலுவையில அறைய வேண்டும் என்று இருக்கிற அந்த ஜனங்கள், அவருக்கு எதிராக உள்ள ஜனங்கள் இயேசுவை சிலுவையில் அறையும், சிலுவையில அறையும் என்று உரக்க சத்தமாய் கூறுகிறார்கள். அப்பொழுது பிலாத்து கேட்கிறார், இந்த பண்டிகை தோறும் நாம் ஒருவரை விடுதலை செய்வது நமது வழக்கமாய் இருக்கிறதே. அப்பொழுது பரபாஸ் என்ற ஒரு கள்ளன், அந்த ஒரு தேச குற்றம் செய்தவன், அவனும் அந்த இடத்துல நிறுத்தப்பட்டு இருக்கிறான். நாம் இயேசுவை விடுதலை செய்து விட்டு இந்த பரபாசை சிலுவையில அறைவோம் என்று கேட்கும் பொழுது, பரபாசை விடுதலை செய்யும், பரபாசை விடுதலை செய்யும் என்று உரக்க சத்தமாய் அவர்கள் கூறினார்கள் என்று பார்க்கிறோம். அந்த சூழ்நிலையிலே பிலாத்துவால் எதுவுமே செய்ய முடியவில்லை. அப்படி அவர் இரண்டாம் முறை இயேசுவை விசாரித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அவருக்கு செய்தி வருகிறது. அவருடைய மனைவியிடமிருந்து செய்தி வருகிறது, இயேசுவை நீ ஒன்றும் செய்யாதே, ஒரு சொப்பனத்தின் மூலமாக அவர்னாலே நான் அலக்களிக்கப்பட்டேன் என்று சொல்லி ஒரு செய்தி வருகிறது. பிலாத்து இந்த சூழ்நிலையில அவன் பயந்தான் என்று பார்க்கிறோம். அந்த இடத்துல நாம் சிலுவையில அறையும் அறையும் என்று கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கும் பொழுது மனைவியிடமிருந்து ஒரு செய்தி வரும். மத்தேயு 27:19 வாசித்தீங்கன்னால் தெரியும். அவன் நியாயாசனத்தில் உட்கார்ந்திருக்கையில் அவனுடைய மனைவி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்திலே வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னான். பாருங்க, அவன் மனைவிக்கு ஆண்டவரால் ஒரு தரிசனம், சொப்பனம் என்பது தரிசனம் தான். ஆண்டவர் எப்படிப்பட்டவர் என்பதை சொப்பனத்தின் மூலமாக அந்த அம்மாவுக்கு ஆண்டவர் விளக்கி இருக்கிறார். என்ன விளக்கி இருக்கின்றார்? அவர் ஒரு நீதிமான். ஆகவே பிலாத்தினுடைய மனைவி மூலமாக ஆண்டவர் ஒரு நீதிமான் என்பதை அந்த சபைக்கு முன்பாக அவன் அறிவிக்கிறான். இதனால அவன் கலங்கி போன அவன் பயந்தவன் பிலாத்து இவரை எப்படி நாம் காட்டி கொடுப்பது, இவரை எப்படி நாம் சிலுவையிலே அறைய ஒப்பு கொடுப்பது, இந்த மக்கள் மத்தியிலே அவரை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருக்க இவர்கள் மத்தியிலே நாம் என்ன செய்வன்றது அறியாது கலங்கி நின்ற நேரத்திலே அவன் இந்த வார்த்தையை சொல்கிறான். அவர்களுக்கு முன்பாக தண்ணீரை தெளித்து 24ஆம் வசனத்துல அந்த பின்பகுதியில நீங்க வாசித்தீங்கன்னா, பிலாத்து கண்டு தண்ணீரை அள்ளி ஜனங்களுக்கு முன்பாக கைகளை கழுவி, இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன், இந்த நீதிமானுடைய இரத்த பழிக்கு நான் குற்றமற்றவன் என்பதை உணர்ந்து கொண்டான். ஆனாலும் அந்த மக்களை பிரியப்படுத்தும் வண்ணமாக, அவனுடைய பதவியை காப்பாற்றும் வண்ணமாக, அவன் அந்த மக்களுடைய அன்பை பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த இடத்துல இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்து தன் கைகளை கழுவினான் என்று பார்க்கிறோம். ஆகவே பிலாத்தின் மனைவி மூலமாக அவர் ஒரு நீதிமான் என்று முதலாவதாக நாம் அறிந்து கொள்கிறோம். ஆண்டவர் பிலாத்து ஆண்டவரிடம் குற்றம் காணப்படவில்லை. ஆனால் ஏன் அவரை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சொல்கிறார் என்று பார்க்கும் பொழுது, அந்த மக்களிடம் காணப்பட்ட பொறாமை, அவர் செய்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர்கள் பார்க்கும் பொழுது அவர் மேல் ஏற்பட்ட பொறாமை நிமித்தம் அவரை இப்படி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக, அவரிடம் குற்றம் ஒன்றும் காணப்படவில்லை. அவரிடம் என்ன குற்றமும் காணப்படவில்லை. அவர் அந்த தேசத்துக்கு துரோகமாக, தேசத்தின் அதிபதிகளுக்கு மாறுதரமாக அவர் எந்த காரியமும் செய்யவில்லை. அவர் வாழ்ந்த நாட்களிலே பிணியாளிகளை சொஸ்தமாக்கினார், குருடர்களின் கண்களை திறந்தார், சப்பானிகளை நடக்க செய்தார். இப்படிப்பட்ட அற்புதங்களை தான் அவர் செய்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவரை அவர்கள் குற்றம் கண்டுபிடிக்காத அவர் மேல் குற்றத்தை சாட்டி அவரை சிலுவையில் அறையும்படி மக்கள் விரும்பினார்கள் என்று பார்க்கிறோம். மூன்றாவதாக, அவர் தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் அவர் அமைதியை காத்து கொண்டதினாலே எல்லோர் மத்தியிலும் அவர் நல்லவர், அமைதியானவர், பொறுமைசாலி என்பதை ஆண்டவர் அந்த இடத்துல நிரூபித்து காண்பித்தார் என்று பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் பார்ப்போமானால், பிரதான ஆசாரியரும் பிலாத்துவிடம் ஆண்டவரை சிலுவையில் அறைய ஒப்பு கொடுத்த பின்பாக பிதாவின் சித்தம் இல்லாமல் இந்த காரியம் நடக்கவில்லை என்று பார்க்கிறோம். பிதாவின் சித்தம் இல்லாமல் இந்த காரியம் இல்லை. ஒருவேளை அவர் அந்த பிடிபட்ட நேரத்தில் செய்தார், நான் ஆண்டவரை வேண்டிக் கொண்டால் 12 லேகியோனுக்கு மேலாக அநேகரை அனுப்பி என்னை விடுவிக்க முடியும் என்று சொல்கிறார்.
ஆனால் அதை ஆண்டவர் செய்யவில்லை. ஏனென்றால் பிதாவின் சித்தம் உங்களுக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே அவர் ரத்தம் சிந்த வேண்டும். அவருடைய இரத்தத்தினாலே நாம் மீட்கப்பட வேண்டும். அவருடைய பாடுகளை நாம் ஏற்றுக்கொண்டபடியால் அவர் மேல் நம்பிக்கை வைக்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். கிறிஸ்தவர்களுக்கு உள்ள ஒரே நம்பிக்கை ஆண்டவருடைய ரத்தம் சிந்ததினாலே நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்ற நம்பிக்கையை அவர்கள் அறிந்து கொள்ளும் வண்ணமாக ஆண்டவர் அந்த இடத்துல தன்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் அமைதியை காத்து கொண்டார் என்று பார்க்கிறோம். பிலாத்துவால் அவரை விடுவிக்க முடியவே முடியவில்லை. ஏனென்றால் மக்கள் அவரோடு இருந்தவர்கள், அவரோடு சுற்றி திரிந்தவர்கள், அவரை அனுதினமும் தேவாலயத்திலே பார்த்தவர்கள் ஆண்டவரை பார்த்து சொல்கிறார்கள், இவனை சிலுவையிலே அறையும், சிலுவையிலே அறையும் என்று உரக்க கத்துகிறார்கள். அதனால் அந்த பிலாத்துவால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இரண்டாவது, அவருடைய மனைவி வேறு, அவர் ஒரு நீதிமான் என்று சொன்னதினாலே அவர் தன் கைகளை கழுவி ஆண்டவரை ஒப்பு கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். உலக பிரகாரமாக நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்முடைய பிள்ளைகளையோ நம்ம உறவினர்களையோ அப்போ இனி உனக்கு எனக்கும் உனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, தொடர்பே இல்லை என்று நான் உன்னை இன்று முதல் கை கழுவி விட்டேன் என்று சொல்லக்கூடிய உலக வழக்கமும் உண்டு. அப்படிப்பட்ட காரியத்தை தான் இந்த பிலாத்து செய்தார் என்று பார்க்கிறோம். பிலாத்து இரண்டாவதாக ஆண்டவரிடம் அறிந்து கொண்டது, அவர் நீதிமான் மட்டுமல்ல, அவர் ஒரு சத்தியவான் என்பதையும் அவர் அறிந்து கொண்டார். யோவான் எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் 33ஆம் வசனங்களே வாசித்தீங்க, எடுத்தவங்க வாசிங்களாம். யோவான் 18:33.
அப்பொழுது பிலாத்து அவர்களை நோக்கி, அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அரண்மனைக்குள் பிரவேசித்து இயேசுவை அழைத்து, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டார்.
அடுத்த வசனம் வாசி.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, நீராய் இப்படி சொல்கிறீரோ அல்லது மற்றவர்கள் என்னை குறித்து இப்படி உமக்கு சொன்னார்களோ என்றார்.
பிலாத்து பிரதித்திரமாக 35.
பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் யூதனா? உன் ஜனங்களும் பிரதான ஆசாரியரும் உன்னை என்னிடத்தில் ஒப்புக் கொடுத்தார்கள், நீ என்ன செய்தாய் என்றார். இயேசு
இல்ல சாரி பிரதர், 37 வாசிங்க
அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவோ என்றான். இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான். சத்தியத்தை குறித்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன், இதற்காகவே இந்த உலகத்தில் வந்தேன். சத்தியவான் எவனும் என் சத்தத்தை கேட்கிறான் என்றார்.
பாருங்க. அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவா என்று கேட்கிறார். முதலாவது நாம் மத்தேயு சுவிசேஷத்துல பார்த்தோம், நீ ராஜாவா, யூதருக்கு ராஜாவா என்று கேட்கும் பொழுது ஆம், நீ சொல்லுகிறபடிதான் என்று சொன்னார். இப்பொழுது யோவான் சுவிசேஷத்திலும் அப்பொழுது பிலாத்து அவரை நோக்கி, அப்படியானால் நீ ராஜாவா என்றான்.
இயேசு பிரதியுத்தரமாக, நீ சொல்லுகிறபடி நான் ராஜாதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார் பாருங்க. சத்தியத்தை கொடுத்து சாட்சி கொடுக்க நான் பிறந்தேன். சத்தியத்தை கொடுத்து சாட்சி கொடுக்கிறதுக்கு தான் நான் வந்தேன். சத்தியம் என்றால் உண்மை. உண்மையை நான் கடைபிடிப்பதற்காக, உண்மையாக நடந்து கொள்வதற்காக, உண்மையாகவே எல்லா காரியங்களையும் நான் ஆண்டவர் பிதாவின் நாமத்தினாலே செய்து முடிப்பதற்காகவே நான் வந்தேன், நான் சத்தியவானாக வந்தேன் என்று அந்த இடத்துல அவர் ஆணித்தரமாக சொல்லி, இந்த உலகத்திலே வந்தேன், சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறார். அவர் சத்தியவான். அந்த அவருடைய சத்தியவான்கள் சத்தத்தை கேட்கிற நாம் யாவரும் சத்தியவான்கள் என்று ஆண்டவர் கூறுகிறார். ஆண்டவரை விசுவாசிக்கிற நாம் யாவரும் சத்தியவான்கள். ஆகவே பிலாத்தின் மூலமாக முதலாவது அவர் நீதிமான் என்பதை பிலாத்தின் வாயினாலேயே அறிக்கை செய்தார். இரண்டாவது, அவருடைய வார்த்தையின் மூலமாகவே அவர் சத்தியவான், உண்மை உள்ளவர், அற்புதங்களை செய்கிறார் என்பதை அறிந்து கொண்டான். அதற்காகவே இந்த உலகத்திற்கு அவர் வந்தார் என்பதையும் அவன் அறிந்து கொண்டான் பார்க்கிறோம். மூன்றாவதாக நாம் பார்ப்பது, இறை வாக்கு என்ன சொல்கிறது என்றால், நம்முடைய பாவங்களுக்காக அவர் இரத்தம் சிந்தி பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்று பார்க்கிறோம். இதற்கு ஆதாரமாக அந்த ஏசாயா 53ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, ஏசாயா 53:4
மெய்யாகவே அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார். நாமோ அவர் தேவனால் அடிபட்டு வாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டவர் என்று எண்ணினோம்.
அடுத்தது நம்முடைய மீறுதல் நிமித்தம்
அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால்
அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை அவன் நீதிமான் சத்தியமான் என்று சொன்ன அந்த பிலாத்து இப்பொழுது ஆண்டவர் யாருக்காக இந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கும் பொழுது, நம்முடைய மீறுதல்கள், நம்முடைய அக்கிரமங்களுக்காக நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார், அடிக்கப்பட்டார், பாடுகளை ஏற்றுக்கொண்டார் என்று நாம் பார்க்கிறோம். சமாதானத்தை உண்டு பண்ணி ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவர் ஒரு சமாதான பிரபு என்பதையும் அந்த பிலாத்து அறிந்து கொண்டான் என்று பார்க்கிறோம். முதல்ல நீதிமான் என்று பார்த்தோம், சத்தியவான் என்று பார்த்தோம். மூன்றாவதாக அவர் ஒரு சமாதான பிரபு என்பதையும் அவன் அறிந்து கொண்டான். ஏனென்றால் அங்கு கலகம் உண்டாகும், அங்கு பிரச்சனைகள் உண்டாகும் என்று அறிந்திருந்த போலும் தேவன் அந்த இடத்துல அமைதி இயேசு கிறிஸ்து அமைதி காத்ததினாலே அந்த இடத்துல ஒரு சமாதான சூழ்நிலை நிலவினதாக பார்க்கிறோம். அவருக்கு எதிராக செயல்பட்டவர்கள் தான் அவரை அடித்தார்கள், காரி துப்பினார்கள்.
அவரை கன்னத்தில் அறைந்தார்கள், முள்முடி சூட்டினார்கள், அவருடைய ஆடையை பங்கிட்டு கொண்டார்கள், சீட்டு குலுக்கி பங்கிட்டு கொண்டார்கள். ஆனாலும் இயேசு சமாதான பிரபுவாய் அந்த இடத்துல இருந்தார். அவருடைய சமாதானத்தின் மூலமாக அவருடைய தழும்புகளால் இன்றைக்கு நாம் சுகம் பெற்று அமர்ந்திருக்கிறோம். அவர் சுகம் கொடுக்கிற தேவன், வல்லமையுள்ள தேவன், நம்முடைய தேவைகளை அறிந்து வைத்துக்கிற தேவன், நம்மை பலப்படுத்துகிற தேவன் நம்மை காத்து கொண்டிருக்கிறார் என்று பார்க்கிறோம். 1 பேதுரு 2:24 பார்த்தோமானால், பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி பாவங்களை சிலுவையிலே சுமந்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய பாவங்களுக்கு அவர் செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி பாவங்களுக்காக சிலுவையை சுமந்தார் என்று பார்க்கிறோம். உங்களுடைய பாவங்களுக்காகவும் என்னுடைய பாவங்களுக்காகவும் ஆண்டவர் கல்வாரி சிலுவையிலே அந்த சிலுவையை சுமந்து அடிகள் பட்டார் என்று பார்க்கிறோம். ஆகவே நாம் பாவத்தை உணர்ந்தவர்களாய், பாவத்துக்கு விட்டு கொடுக்கிறவர்களாய், பாவத்தை விட்டு விலகிறவர்களாய் இந்த நாளிலே மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். 1 யோவான் 1:8-9 நீங்க வாசித்தீங்கன்னால், பாவங்களை மன்னிக்கிறவர் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. இனி அந்த பாவத்தை மீண்டும் செய்யாதபடி உண்மையாகவும் நீதியுள்ளவர்களாயும் நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் கூறார். 1 யோவான் 1:8-9 எடுத்து அவங்க வாசிங்க
நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
பாருங்க. நமக்கு பாவம் இல்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்கிறோமா? இந்த உலகத்துல பிறந்த எல்லாருமே பாவிகள் தான். நம்முடைய பாவங்களுக்காக அவருக்குள் நமக்கு பாவம் என்போமானால் நம்மை நாமே வஞ்சித்துக் கொள்கிறோம், நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம் என்று அர்த்தம். அந்த ஏமாற்றுதலுக்காக அவருடைய சத்தியம் நமக்குள் இராதான், நமக்குள் உண்மை இருக்காதுன்னு சொல்லி வெளிப்படுத்தப்படுகிறது. நம்முடைய உண்மை எப்படியாக இருக்கிறது, இந்த உலகத்திலே நாம் எப்படி வாழுகிறோம், அவருடைய சத்தியத்துக்குள் நாம் வாழுகிறோமா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். 9வது வசனத்திலே நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராக இருக்கிறார். எவ்வளவு அருமையான வசனம் பாருங்க. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் நம்முடைய பாவங்களை மன்னித்து எல்லா அநியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதிமானும் சத்தியவானுமாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். ஆகவே பிலாத்து அவரை கை கழுவி ஒப்பு கொடுத்தாலும் அவர் நீதிமான், சத்தியவான், அவர் சமாதான பிரபு, நம்முடைய பாவங்களை மன்னிக்க வந்தவர் என்பதை அவன் அறிந்து கொண்டான். அவனுடைய வாழ்க்கையில ஏமாற்றங்கள், அவரை விடுதலை செய்ய முடியவில்லை என்ற ஏமாற்றங்கள் இருந்தாலும் அந்த சூழ்நிலைக்கேற்ப அவன் தன் கைகளை கழுவினான் என்று பார்க்கிறோம். ஆனாலும் அவன் நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்தான். குற்றமில்லாத இரத்தத்தை நாம் ஒப்பு கொடுத்துட்டோம் என்று நிம்மதி இல்லாமல் வாழ்ந்து அவன் நாண்டு கொண்டு செத்தான் என்று பார்க்கிறோம். அதே போல கடைசியாக மத்தேயு 7ஆம் அதிகாரம் 1-2 பார்த்தீங்கன்னா, மற்றவர்களை நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்காதீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். நாமும் எல்லோரும் பாவிகள் தான், எல்லோரும் குற்றம் செய்கிறவர்கள் தான். நம்முடைய குற்றங்களுக்காக நாம் பிறரை குற்றவாளிகள் என்று நம்ம குற்றங்களை நாம் உணராமல் மற்றவர்களை நாம் குற்றவாளி என்று தீர்க்கக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே இந்த நாளில இந்த பிலாத்தின் மூலமாக அவர் ஒரு நீதிமான், சத்தியவான், சமாதான பிரபு, அவர் குணமளிக்கிறவர் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நன்மை செய்கிறவராய் நம் மத்தியிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறார். ஒரு சிறிய சம்பவத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். நடந்த சம்பவம், ஒரு நீதியரசர், அதாவது ஜட்ஜ், அவர் தன்னுடைய ஸ்தானத்திலே அமர்ந்திருக்கிறார். அங்கு ஒரு குற்றவாளியை குற்ற கூண்டிலே நிறுத்துகிறார்கள். அவர் நிமிர்ந்து பார்க்கிறார். அவனுடைய மகன் செய்த தவறுகளுக்காக அந்த மகனை அந்த குற்ற கூண்டிலே நிறுத்துகிறார்கள். அப்பொழுது ஜட்ஜினுடைய தீர்ப்பு சொல்ல வேண்டிய நேரம். அவர் அவனுடைய தலையை நிமிர்ந்து கூட பார்க்காமல் மகனுடைய செய்த தவறுக்கு அவனுக்கு 5 லட்சம் ரூபாய் அபராதமும் 6 மாத சிறை தண்டனையும் விதிக்கிறார். அவர் உண்மையுள்ள ஒரு நீதிபதி. தன்னுடைய சொந்த மகன் என்றும் பார்க்காமல் அவனை அந்த குற்றம் செய்ததினாலே அவனை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். அந்த ஜட்ஜ்மெண்ட் முடிந்தது, எல்லோரும் கலைந்து செல்கிறார்கள். அவர் தன்னுடைய லாபிக்கு செல்கிறார். அந்த அங்கியை கலத்தி விட்டு ஒரு சூட்கேஸ் எடுத்துக்கொண்டு அந்த செக்ஷனுக்கு வருகிறார். வந்து அந்த மகனுக்காக கட்ட வேண்டிய 5 லட்சம் ரூபாயை செக் போட்டு கொடுத்து விட்டு, அவனுடைய நீ தண்டையை நீ செய்த குற்றத்திற்காக கண்டிப்பாக நான் அனுபவிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லோரும் மூலமாக சொல்லிவிட்டு கண்களிலே தண்ணீர் வடிய அவர் இல்லத்திற்கு புறப்பட்டு சென்றார் என்று பார்க்கிறோம். இது உண்மை சம்பவம், நடந்த சம்பவம். மகன் செய்த தவறுக்கு தீர்ப்பை உண்மையாய் அளித்துவிட்டு அவர் பெத்த கடமைக்காக தன்னுடைய 5 லட்சம் ரூபாயை அவனுக்கு செலுத்திவிட்டு நீ தண்டனையை அனுபவிக்கும் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்துக்கிற ஆண்டவருக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டாமா? இந்த நாட்களில, இந்த லெந்து காலங்களில அனுதினமும் நாம் தியானிக்கிறோம், அனுதினமும் ஜெபம் செய்கிறோம், உபவாசம் இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவர் உன் பாவத்தை உணர்ந்து நீ ஆண்டவரிடம் ஒப்பு கொடு என்று சொல்லி விரும்புகிறார். அவர் இந்த சூழ்நிலையில இந்த நாளில பிலாத்தின் மூலமாக அவர் கை கழுவினாலும் ஆண்டவர் மேல் அவன் அன்பு வைத்தான். அவர் நீதிமான், சத்தியவான், சமாதானமானவர். அவர் எல்லா சூழ்நிலையிலும் நன்மை செய்கிறார் என்பதை அவன் அறிந்து கொண்டபடியாலே பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கிற நமக்கு, அவருடைய இரத்தத்தினாலே கழுவப்பட்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் பலனையும் சுகத்தையும் ஞானத்தையும் கொடுப்பாராக. ஆமென்.